கௌசி இங்கே பாரு. ஹாய் கௌசி, நல்லா காற்றடிக்குதுங்க அப்படின்னு சொல்லிச்சு. சூப்பராக இருக்கான்னு கேட்டேன். ஆமான்ச்சு. ஏன் இவ்வளோ காற்றுன்னு கேட்டேன். தெரிலன்னுச்சு. இங்கே வாத்தியா எத்தனை ஃபேன் போட்டிருக்காங்க, அதனால தான் காற்று வந்துச்சுன்னு சொன்னேன். இங்கே நிற்க முடியாது, ஏறுங்க. கௌசி சாகசமெல்லாம் பண்ணுற. ம் அப்படி ஹாய்.
ஹாய் சொல்லுங்க.
அப்படி கூட்டத்தை காமிச்சிரு.
இங்க இருந்து கோயில மட்டும் பாத்துறாதீங்களா?
நீங்கள் இந்த பக்கம்
இன்னும் அவ்வளவு தூரமான்னு. அக்கா இல்ல இல்ல, நின்னுட்டு இருக்கிறவங்களே பார்த்து கொஞ்சம் ஒதுங்கி.
இறங்கிடுங்களா? ஒதுங்குவா? அதான் கேட்டேன்.
Thanks.
Okay.
அவங்களுக்கு வேற பிரச்சனையே இல்லை,
நீங்களும் ஒவ்வொரு
என்ஜாய் பண்றாங்க. திரும்பி நீங்கெல்லாம் இறங்கும்போது வெயில் வந்துரும்.
அப்படியா? ஆமாங்க. வரா. என்ன சேனல் ஓபன் பண்ணிருக்கீங்க?
செல்வா கௌசின்னு போடுங்க வரும்.
ஓ சரி சரி.
நீங்களும் வந்துடுவீங்க.
நீங்களும் தெரியுற மாதிரி எடுக்க.
எந்த ஊருக்கா நீங்களா? ஓ 16 புதூர்.
வந்துட்டோம்.
அப்படியா? சரி பிடிச்சிரு அவங்களையும்.
லோகு நிதிஷ்.
எல்லாம் இருக்காங்களா?
இறங்குறதுக்கு வழி விடுங்க, ஏறிக்கிட்டு வராதீங்க. ரெண்டு வேக்ல ஒரு சைடு விடுங்க.
இந்தா இருக்காங்க.
அந்த பக்கம் விட்டாச்சு, கம்பியில பிடிச்சிட்டு போட்டோம்.
வழி விட்டோம், வழி விட்டுட்டோம். உங்களுக்கெல்லாம் நிறைய வழி இருக்கு.
ம்.
ஆ இந்த கல்லெல்லாம் எப்படி எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க வேறு.
இதெல்லாம் அரேஞ்ச் பண்ண கல்லு தானா?
ஆமாம், எவ்வளோ தூக்கி வச்சது இதெல்லாம்.
எப்படிப்பா? பாறையாவே கொத்தி விட்டுருந்தா கூட ஈஸியா இருந்திருக்கும்.
ஆமாம்.
ஆனா இதெல்லாம் எப்படி பண்ணாங்க? ஒருவேளை அதுக்குதான் பேரை மாத்தி வச்சிருப்பாங்கல்ல. இந்த மாமியார் மருமக குடியிருக்கிற சண்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துக்கு பேர் வச்சிருக்கலாம் அதை.
ஆ
எப்படியும் நடந்ததுல இஞ்சியில பாதி தேஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
எங்கள் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த அனைவருக்கும் ஏரோப்ளைனில் போன அனுபவம் இந்த மலை மேலே ஏறினா கிடைக்கும். நீங்களே பாருங்கள், மேலே ஏரோப்ளைன்லேருந்து பார்த்தா எப்படி தெரியுமோ அதே மாதிரி தான் தெரியும். பூரா அந்த நிலமெல்லாம் குட்டி குட்டி பகுதிகளாகவும், மேகம், வானம் எல்லாம் ஃப்ளைட்டில் போகும்போது இப்படி தான் தெரியும். அதை நாங்கள் எல்லாம் அனுபவிச்சிருக்கோம்.
இருந்துச்சுன்னா அப்புறம் லேட் ஆகாம எப்படி இறங்கிடுவாங்க?
பாப்பா முடியே கண்ணை மறைக்குது.
ஆமாம்,
முடி ஒதுக்கி கொடு சாமி.
சைடை பிடிச்சிட்டு போ பாப்பா.
ரெண்டு பாப்பாவுக்கும் அப்படித்தான் வருது.
அந்த அந்த இது அந்த பாறையை பிடிச்சிக்கோ,
கை பிடிச்சுக்க பாப்பா, அவன் கைப்பிடியா கை பிடிச்சாரு.
பாறையை பிடிச்சிக்கோமா.
அந்த அந்த பாப்பாட்ட வாட்டர் பால் வாங்கிக்கல, அது அதையும் பிடிச்சிட்டு வருது. அந்த சின்ன பாப்பாட்ட அதையும் பிடிச்சிட்டு இறங்க முடியாமல் வருதுல்ல.
அந்த சைடு பிடிச்சிக்கோ.
ஒரு வயசு குழந்தை முதல் கொண்டு 90 வயசானவங்க வரைக்கும் சிவனை காணணும்னு நினச்சா என் மனசு வச்சா ஏற முடியும்.
ஏன் அந்த ஆத்தா எந்த ஊருன்னு கேளு.
சிவன் கூட்டிகிட்டு போவார். அதுக்கு இந்த பாட்டியே அடையாளம்.
கேளு கேளு கேளு.
ஆத்தா எந்த ஊருங்க ஆத்தா? பெருமாள் தாராபுரம்.
நாலு நாலு ரோட்டுக்கிட்ட.
சரி சரி சரி
ஆமாம்.
சரி சரி சரி. ஆ ஏறுத்துங்க.
இறங்கிட்டு பொறுமையா கால்
இந்த பாறைக்குள்ளே தான் ஒவ்வொரு ஆளாக தான் வரைய முடியும், போக முடியும்.
இந்த மாதிரி வர்ற வழியெல்லாம் ஒரு ஒரு பாறை இருந்திருந்தா ஆகுங்க.
எந்த ஊர் நீங்களா?
நாங்களும் இங்கே தாங்க, பக்கத்தில் தான்.
ஆ ஊரை சொல்லு, பக்கத்தில் தானே.
அவனுக்கு அப்படிதான்.
அதானே. இந்த இதுலேயும் பாட்டு கேட்குது ரட்டுக்கு ரட்டுக்கு.
இந்த பொண்ணு மேலே ஏறும்போது நான் பார்த்தேன்.
இப்போ கௌசி கௌசி சந்துக்குள்ளே போயிடுவியா? இந்த இடம் தான் டிராஃபிக் காரணம். ஒரு ஆள் ஒவ்வொருத்தராக தான் வர முடியும். அடுத்த மலை வந்தாச்சு. ஹாய் ஹாய், 5:30க்கு வந்தீங்க. பிராசு ஹாய். எங்கள் ஊர் சிங்கங்கள் முன்னாடி போயிட்டு இருக்குது. நாங்கள் இப்போ தான் மலையேற. ஹாய் மாப்பிள்ள.
6 மணி 6 மணிக்கு போயிட்டு வந்துட்டாங்க.
இல்லை 6 மணி கூட்டம் இடையில 1 மணி நேரம் நின்றுட்டோம். ஹாய்.
வெயில சீக்கிரம் போயிட்டு வந்துடுங்க.
இடம் பிடிக்க வச்சிருவோம்.
அப்படியே நியூஸில் ஓட்டுருங்க அவனை.
ஆமாம்.
எல்லாத்தையும் பாலிமேசர் காலையில் வெளியே.
ஹாய் ஹாய்.
நிறைய இருக்கு, நிறைய குரங்கு.
என்னது? ஆ இருக்கு. உங்களையோட சேர்த்து இன்னும் நிறைய இருக்கு.
இங்கே தான் இருக்கு. முதல்ல கீழே இருக்கும், இப்போ மேலே வந்து
சதக்கு சதக்குன்னெல்லாம் இறங்க முடியாது, மெதுவாக தான் இறங்க முடியும். பெல் சவுண்டு கேட்குது. சாமி கோயில் வந்தாச்சு.
இதுக்கு மேலே வந்து வியூ பாயிண்ட். தீபம் விளக்கு ஏற்றுறது வந்து மேலே அங்கே ஏற்றுவாங்க.
இதில் ஒவ்வொரு ஆளாக தான் உள்ளே நுழைஞ்சு போக முடியும். உள்ளே போனோம்னா குகைக்குள்ளே சிவன் இருக்கார், சுயம்புலிங்கமாக இருக்கார். நான் கருவறையை காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காட்டல, நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், அருமையாக இருக்கும். கள்ளி மரம் வந்து அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு பாம்பு. ஏப்பா ஒரு நாள் ஏறுற நீயே பாறையில் எப்படிலாம் ஓடுற? இந்த பாலின்னு சொல்லுவோம். இந்த சொனைக்குள்ளே எப்போ வந்தாலும் தண்ணி இருக்கும். ஒரு சில நாள் மேலால் இருக்கும், ஒரு சில நாள் உள்ளே போகணும். உள்ளே எவ்வளோ தூரம் போகணும் நான்லாம் போனதில்லை. கொஞ்சம் ஒல்லியான நாள் தான் போக முடியும். உள்ளே எப்போ வந்தாலும் தண்ணி இருக்கும். இங்கே தான் எடுத்து சிவனுக்கு பூஜை பண்ணுவாங்க. உள்ள குகைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பிள்ளையார் தரிசனம் பண்ணிட்டு தான் போகணும். பிள்ளையார் கிழக்கு பார்த்துருக்காங்க. அவ்வளோ ஹைட்டில் பிள்ளையாரை பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே நேர் ஆப்போசிட்டில் உள்ளே போனோம்னா உள்ள சிவலிங்கத்தை குகைக்குள்ளே போய் தரிசனம் பண்ணலாம். ஒவ்வொருத்தராக தான் போக முடியும். உள்ளே போய் சாமி கும்பிட்டு எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம மேலே ஏறோம். கம்பத்துக்கு போகிற உச்சி கொண்டரங்கி மலை மல்லி ஈஸ்வரருக்கு பழனிசாமி கவுண்டர் உபயம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ இந்த மணியோட விலை 4 ரூபாய். எந்த வருஷமும் சரியாக தெரியல. இதெல்லாம் தான் பிரசாதம் தயார் பண்ணுற சாமிக்கு.
ஒரு உருண்டு கீழே போயிடுச்சு. அப்புறம் கீழே போகும்போது அவர் பார்த்துக்கிட்டாரு, அம்பிலிக்காரர் ஒருத்தர் பார்த்து இந்த கம்பி வாங்கி 40 வருஷம் ஆகுது.
அந்த ஐயனை நாங்களும் பார்த்துட்டோம். 40 வருஷம் முன்னாடி கம்பி கட்டினது அந்த ஐயன் சொல்லிட்டு இருக்காங்க.
கையில் வந்து
இப்போ நாம் நிற்கிறது 3850 அடி உயரத்தில் நின்றுட்டு இருக்கோம்.
5 வயசு.
கௌசி ஓடியா ஓடியா ஓடியா. இது மேலே கம்பத்துக்கு போகிற வழி. இங்கே அவ்வளோ கூட்டம் இருக்காதுன்னு நினைக்கிறோம். மேலே போய் பார்த்தா தான் தெரியும். நீ சொன்னதை நான் பண்ணிட்டு இருக்கேன் ஜீவா.
மேலே அந்த 3/4 மணி நேரம் நின்னோம் இல்லையா ஒரு இடத்துல, அப்போ வந்து இந்த பொண்ணு ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக பேசி டைம் பாஸ் பண்ணாங்க.
ஏற முடியலையே.
நல்லா.